ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளியே போற்றி போற்றி. ஓம் பைரவகாளி தேவியே போற்றி போற்றி. ஓம் சாமுண்ட காளீஸ்வரி போற்றி போற்றி. வாழ்க வளமுடன். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த தாயை அலட்சியமாக எண்ணாமல் உடனே இந்த தாய் சொல்வதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. ஏனென்றால் உனக்காக சுற்றி நடக்கும் அத்தனையும் உன் தாய் உனக்காக திரட்டி கொண்டு வந்து உன்னிடத்தில் சேர்த்து கொண்டிருக்கின்றேன். நீ இதை அலட்சியமாக எண்ணிவிடாமல் முழுமையாக கேட்டால் மட்டுமே இந்த தாய் உனக்கு என்ன கூறுகின்றேன், நீ இதற்கு பிறகு எப்படி இருக்க வேண்டும் அனைத்தும் உனக்கு நன்றாக புரியும் என் தங்கமே. அதனால் இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னை தேடி வருவதெல்லாம் உனக்கான நல்ல செய்திகளையோ இல்லை உன்னை எச்சரிக்கைப்படுத்தும்படியான செய்திகளையோ கொண்டு வருவேன். உன் எதிரிகள் உனக்கு செய்கின்ற குழிகளையும் செய்வினை ஏவல் இது போன்ற அத்தனை விஷயங்களையும் ஒன்று திரட்டி உனக்காக உன் தாய் கொண்டு வருவேன் என் குழந்தையே. ஆகையால் இதையெல்லாம் முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. ஒரு ஆபத்தான விஷயத்தில் சிக்கி இருக்கும் ஒருவரை பற்றி உன்னிடத்தில் பேச வேண்டும் என் தங்கமே. நீ நினைத்தது எல்லாம் சரிதான். நீ எதையெல்லாம் யோசிக்கின்றாயோ அது எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என் குழந்தையே. நீ ஒருவரை பற்றி நீ நினைத்தால் அது சரியாக இருக்கின்றதே என் தங்கமே. ஒருவர் எப்படிப்பட்டவர் என்று எளிதில் நீ கணித்து விடுகின்றாயே என் குழந்தையே. நீ ஒரு முடிவு எடுத்தால் கூட அதுவும் சரியாகவே இருக்கின்றது, சரியாகவே நடக்கின்றது. இப்படி ஏன் நீ ஒருவர் மீது பழி போடுகிறாய் என்று யாரும் உன்னை எவராலும் கேட்க முடியாத அளவிற்கு உன் கணிப்புகள் எல்லாம் சரியாக அமைகின்றது என் குழந்தையே. ஒருவரை பற்றி கணிப்பது உனது திறமையாக சரியான கணிப்பாக இருக்கின்றது என் குழந்தையே. உன்னுடைய பழக்கம் என்றால் உன்னுடைய பழக்கம் நல்ல பழக்கம் என் தங்கமே. ஆனால் நீ எப்படிப்பட்டவர்களிடம் அன்று பழகினாய் என்று ஞாபகம் இருக்கின்றதா? எப்படிப்பட்ட நட்பு வைத்திருக்கின்றாய் பார்த்தையா என் குழந்தையே? மோசமான குணம் அவர்களுக்கு, மனித குணம் தாங்க முடியாத அளவிற்கு அவர்கள் என் குழந்தையே. மிருகம் போல எண்ணங்களை வைத்து கொண்டு ஒருவரிடத்தில் பழகும்போது நல்லவன் போல வேடமிட்டு கொண்டு அத்தனை நல்லவன் மூலம் நாடகம் போட்டு ஆடிக்கொண்டிருக்கின்றான் என் குழந்தையே. ஆனால் அவன் குணமோ மிகவும் மிருகத்தன்மமானது, மிகவும் மோசமான குணமாக இருக்கின்றது.
அவன் நிச்சயம் நல்லவன் கிடையாது. ஆனால் ஒருவரிடத்தில் பழகும்போது மிகவும் நல்லவன், நான் தான் இந்த உலகில் சிறந்தவன் என்பது போல நல்ல தத்ரூபமான நாடகத்தை போட்டு கொண்டிருக்கின்றான் என் குழந்தையே. அவனிடத்தில் தன் வலையில் கொண்டு விட்டு மற்றவர்களை தன் வலையில் வசியப்படுத்திவிட்டு வந்ததான் சொல்கின்ற அத்தனையும் கேட்க வைத்து ஆட்டத்தை ஆரம்பித்து விடுகின்றான் என் குழந்தையே. அதனால் அவன் இப்படிதான் என்று யாராவது தெரிந்தால் அவர்களை அவன் அவர்களுக்கு அவனால் ஆபத்து ஏற்படுவது நிச்சயம் என் தங்கமே. இதில் மாற்ற முடியாத உண்மை என் பிள்ளையே. இப்படித்தான் நீயும் அவனுடன் நட்பாக பழகினாய் அல்லவா என் குழந்தையே. அவனின் உண்மையான முகம் தெரிந்ததும் அவன் மோசமானவன் என்ற குணம் உடையவன் என்று உனக்கு தெரிந்ததும் அவன் சற்றும் சரியில்லாதவன் என்று உனக்கு தெரிந்த உடனே அவனிடம் நட்பை விட்டு விட்டாய் என் குழந்தையே. அதனால் அவன் அடுத்த கணமே அவன் உனக்கு எதிரியாக நின்று கொண்டிருக்கின்றான் என் குழந்தையே. என்னுடைய நட்பையா நீ விடுகின்றாய், என்னுடைய பழக்கத்தையாய் நீ விட்டு விட்டு செல்கின்றாய், நான் பேசுவது ஆள் அல்லவா என்று நீ எண்ணி எத்தனை ஒதுக்கிவிட்டாலும் கூட நீ நிம்மதியாக இருந்து விடுவாயா இல்லையா? நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழவிடவே மாட்டேன் என்று எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றான் என் குழந்தையே. உனக்காக எத்தனையோ செய்வினைகளை அவன் செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றான் பிள்ளையே. நான் பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கின்றேன், நீ அதை சற்றும் காது கொடுத்து கேட்டு விடாமல் யாரிடம் பகையோ அவரிடமே சென்று வெளிப்படையாக என்னை உனக்கு பிடிக்கவில்லை, உன்னை நான் நட்பாக கொள்ள முடியாது, உன்னிடத்தில் இருக்க எனக்கு விருப்பமில்லை, நான் உன்னிடம் இருந்து ஒதுங்கி விடுகின்றேன், இனி என்னிடம் பேசாதே, என் வீட்டிற்கு வராதே, என் முகத்தில் முழிக்காதே, என் முகத்திற்கு நேராக யாரிடத்திலும் சொல்லாதே, என்னை யாரென்று கேட்டால் கூட தெரியாது என்று சொல்லிவிட்டு போய்விடு என்று அவன் முகத்திலேயே நீ வேண்டாம் என்று பல குறைகளை கூறி திட்டிவிட்டு வந்துவிட்டாயே என் குழந்தையே. அமைதியான வழியில் நில் என் குழந்தையே. அப்படி இருந்தால் மட்டுமே தெரியும். நீ அமைதியாக விழித்து நில். அப்படி இருந்தால் மட்டுமே எதிரியை உன்னிடத்திலிருந்து பொறுமையாக விலக்கி வைக்க முடியும் என் குழந்தையே. பகையை உண்டாக்குவிட்டாயே என் குழந்தையே. அந்த இடத்தில் செய்வினைகள் என்பது ஆரம்பமாகி விட்டது. உனக்கு செய்வினைகள் செய்யப்பட்டவன் உனக்கு மட்டும் செய்யவில்லை என் குழந்தையே. எத்தனையோ குடும்பங்களை அழித்தவன் அவன். அவனுக்கு இதே வேலைதான் என் குழந்தையே. சுற்றி இருப்பவர்களுக்கு எல்லோருக்கும் யார் மீது தவறோ, யார் மீது வெறுப்போ, யாரிடம் அவன் பழகவில்லையோ, அனைவருக்கும் இவனால் ஆபத்தும் செய்வினைகளும் செய்யப்பட்டே வருகின்றான் என் குழந்தையே. அவனை வெறுத்து ஒதுக்கியவர்களெல்லாம் அவனுக்கு பிடிக்காத பின் விளைவுகளை பற்றி யோசிக்க மாட்டார்கள். செய்ய வேண்டும் என்று நினைத்தான் விட்டான் என்றால் அவன் எந்த நேரத்தையும் காலத்தையும் நினைக்காமல் செய்து விடுகின்றான் என் குழந்தையே. என் குழந்தையே, அவன் இதே வேலையாகத்தான் சுற்றித் திரிகின்றான் என் குழந்தையே. யார் மீதாவது தவறு அவனுக்கு வெறுப்பு உண்டாகிவிட்டால் அவனை யாராலும் வெறுத்தால் விட்டால் கூட வெறுத்த ஒதுக்கினால் அவனுக்கு பிடிக்காது என் குழந்தையே. இவன் பின்விளைவுகளை பற்றி சற்றும் யோசிக்க மாட்டான். செய்ய வேண்டும் என்று நினைத்தால் உடனடியாக அதே நேரத்தில் செய்வான் என் குழந்தையே. யார் தடுத்தாலும் அவனுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ள மாட்டான். செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அந்த முடிவை எடுத்தவுடனே அதை செய்து விடுவான் என் குழந்தையே. அதை முடித்து கட்டும் வரை அவன் சற்றும் ஓய்ந்து விடவே மாட்டான். அதை செய்து கொண்டே இருப்பான் என் குழந்தையே. தொடர்ச்சியாக அதை செய்து வருகின்றான் என் குழந்தையே. இதை மேலும் மேலும் இதை மேலுக்கு மேல் என்று அதற்கு மேல் மேற்குறியேற்றி ஒன்றன் பின் ஒன்றாக செய்து கொண்டே இருப்பான் என் குழந்தையே. அதனுடைய பலனை நீ அனுபவிக்கின்ற வரை அவன் சற்றும் ஓயமாட்டான் என் குழந்தையே. அதனுடைய பலன் நீ உணர்கின்றாயா, தெரிகின்றதா ஏதாவது மாற்றங்கள் என்று? யாரை பற்றியாவது உன்னை உன்னை யாரிடமாவது அவன் விசாரணை செய்து கொண்டேதான் இருப்பான் என் குழந்தையே. சாமான்யமாக ஒருவரை விட்டுவிட மாட்டான். அவனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஏகாதசமான குடும்பங்கள் அநேகமான இருக்கின்றார்கள் என் குழந்தையே. அதுபோல இப்பொழுது ஒரு குடும்பத்தின் ஒருவன் விபரீதமாக இறக்கப் போகின்றான் என் குழந்தையே. இவனால் ஒருவன் விபரீத முடிவை எடுக்கப் போகின்றான். அவன் அவனே தற்கொலைக்கு போகும் அளவிற்கு கூட இவன் செய்த தூண்டுவான் என் குழந்தையே. அவனிடத்தில் தப்பிக்க வாழ முடியாது, அவன் முன்னாலும் வாழ முடியாது என்ற எண்ணத்தை அவர்களிடம் விதைத்துவிட்டு அவர்களுக்கான முடிவை அவரே தேடும்படி செய்து கொள்வான் என் குழந்தையே. இடத்திற்கு ஒரு ஆளை அனுப்புகின்றான் என் பிள்ளையே. என் குழந்தையே, அவன் அப்பேற்பட்ட பாவி அவன் என் குழந்தையே. அவன் மனதில் பட்டதை சொன்னால் அவனுக்கு இவன் எதிரியாகி இப்பொழுது அந்த நிலைக்கு தள்ளிவிட்டானே என் தங்கமே. என் இப்பொழுது இதை உன்னிடத்தில் கூறுகின்றேன் தெரியுமா? கவனம் தேவை உனக்கு. யாரை பற்றியும் யாரிடத்திலும் பேசி எதிரியை பற்றி இன்னொருத்தரிடம் பேசிவிடாதே. ஒருவரை பற்றி மற்றொருவரிடம் பேசிவிடாதே என் குழந்தையே. உடனடியாக நிறுத்திவிடு இதையெல்லாம். இது போன்ற செயல் உன்னிடம் இருந்தால் உடனே நிறுத்திவிடு. ஏனென்றால் அது உனக்கே ஆபத்தை விளைவித்துவிடும் என் குழந்தையே. உன்மேல் உனக்கே ஆபத்தை கொண்டு வந்து நிறுத்திவிடும் என் குழந்தையே. அதற்காக உன்னிடத்தில் உன் தாய் இப்படி சொல்லுகின்றேன் என்று நினைத்து விடாதே. இது உனக்கு எச்சரிக்கை மட்டுமே என் குழந்தையே. இப்படிப்பட்டவன் உன் வாழ்க்கையில் உன் நட்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். சற்று எச்சரிக்கையாக உன்னை காப்பாற்றும் எண்ணத்தில் அந்த முடிவை எடுத்து உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. அவன் அழிக்க நோக்கம் உன்னை யாரையும் விட்டுவிட மாட்டான். அவன் அழிக்க நோக்கி உன்னையும் அழைத்து சென்று விடுவான் என் தங்கமே. கவனமாக இரு, அலட்சியம் வேண்டாம் என் குழந்தையே என்று கூறவேதான் வந்தேன். ஜாக்கிரதையாக இரு, மற்ற அத்தனையுமே நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு சொல்கின்ற அத்தனையுமே தெளிவாக கேட்டு நடந்து கொள் என் தங்கமே. உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகின்றது. நல்லதை நான் செய்துகின்றேன். உனக்கு அன்னை சொல்வதை போல நீ இருந்தால் போதும் என் குழந்தையே. உன் எதிரிடம் இருந்து உன்னை காப்பாற்றி உன்னை தப்பித்து வைத்து விடுவேன் என் குழந்தையே. உன்னை தப்பித்து அழைத்து வர இந்த அன்னை இருக்கின்றேன். பயப்படாதே, கலங்காதே, தைரியமாக இரு. அன்னை என்று உன்னோடு தான் உனக்கு துணையாக இருப்பேன் என் குழந்தையே. என்னை நம்பி யாரும் நான் கெட்டுவிட மாட்டேன் என் குழந்தையே. அவர்கள் வாழ்க்கையை நான் சற்று செழிப்பாக மாற்றிவிட வேண்டும் என்றுதான் நினைப்பேன். உன் எதிரி உன் பக்கத்தில் இருக்கின்றான், சற்று ஜாக்கிரதையாக இரு என்று உன் தாய் உன்னிடம் கூறவே வந்தேன் என் தங்கமே. அவனிடம் இருந்து சற்று ஜாக்கிரதையாக இரு. அவனை பற்றி நீ பேசிக்கொண்டிருக்கும் குறைகளை குறைத்து கொள்ள வேண்டும். அவன் குறைகள் பேசுகிறாய் என்று தெரிந்த நாக்கை சற்றும் யோசிக்காமல் எதிரியாக்கி அவரை அழித்து விடுவான் என் குழந்தையே. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை உனக்கு தேவை என் குழந்தையே. நான் சொல்வதை சற்று தெளிவாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நடத்து. அமைதியாக இருந்து விலகிவிடலாமோ தவிர அவனிடம் பகை வைத்தால் அழித்து விடுவான் என்பதை புரிந்து கொண்டு நடந்து கொள் என் குழந்தையே. உனக்காக உன் தாய் செய்யாத செயலில்லை, செய்யாத காரியமில்லை. அவனிடமிருந்து உன்னை விலக்குவதற்கு நான் செய்கின்ற செயல்கள் ஏராளம் என் தங்கமே. நீ கவலை கொள்ளாமல் இப்படியே இரு, நிம்மதியாக இரு. ஆனால் எச்சரிக்கையுடன் இரு என் குழந்தையே. உன் அன்னை உன்னோடு என்றும் இருப்பேன் என் குழந்தையே. உனக்கு துணையாக இருப்பேன். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.